Vellai Ravi அவர் வந்து பேசிக்காக பார்த்தா பர்மா ரிட்டன், ரொம்ப அழகான தோற்றம், பதிமூணு கொலை, ஏழு கொலை ப்ரூட்டலாக இவரே இறங்கி செஞ்சது. ஜெமினி படமே இவங்களோட கதையை தான் வழியில் வந்துச்சு. வெள்ளை ரவிக்கு ஈக்குவல் டஃப்பாக இருந்தது யாருன்னா சே ராஜேந்திரன், அதான் சேரா.
ம்
அப்போ அந்த ஏரியாவில் பெரிய ரவுடியாக இருந்தவர் பெஞ்சமின். பெஞ்சமின் டீமுக்கும் சேரா டீமுக்கும் டேர் அகைன். ஆக்சுவலாக சேரா வந்து போலீஸில் இருந்தவர் தான். அவர் தன்னோட சித்தப்பாவால் ஈர்க்கப்பட்டு, அவங்க சித்தப்பா பேர் சுப்பையா, அவர் ஒரு பெரிய டானு. அப்போ அவங்க சித்தப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. அப்போ போயிட்டு கத்தி எடுத்து போட்டு இப்போ மருத்துவமனையிலே வச்சு க்ளோஸ் பண்ணுறாரு. க்ளோஸ் பண்ணிட்டு வெளியாகிடுறாரு. எப்படி இருந்தான் எப்படி இருந்தான் யார் யாருன்னு கேட்டப்ப அவங்க எல்லாருமே வெள்ளையாக இருந்தான் வெள்ளையாக இருந்தான் வெள்ளையாக இருந்தான்னு. அப்போ தான் vellai ravi. பெஞ்சமினும் செத்துட்டாரு, அவங்க சித்தப்பா சுப்பையாவும் செத்துட்டாரு. சேரா பவர் ஆகுறாரு, பெஞ்சமின் இல்லை vellai ravi பவர் ஆகுறாரு.
ம்
அப்போ அவர் இப்போ சகில் அக்தர் ஒரு பேர். சகில் அக்தர் என்ன செய்யறாரு, ரெண்டு டீமையும் கூப்பிட்டு பிடிச்சி சமாதானமாக போங்க அப்படின்னு போயிடுறாங்க. அன்னைக்கு நைட்டே மர்டரு. அப்போ ரொம்ப பிரச்சனை ஆகிட்டு இப்போ vellai ravi அப்ஸ்காண்ட் ஆகுறாரு. ஆனால் சேராவுக்கு சமூக பாதுகாப்பு, அரசியல் பாதுகாப்பு, அவ்வளோ அழகாக ஒரு லேடிஸ் மாதிரி வேஷம் போட்டு வந்து பழைய கமிஷன் ஹவுஸ் வர்றாரு. மதச்சார்பற்ற ஜனதா தள எம்எல்ஏ வெங்கடாச்சலத்தை ஒரு கிட்னாப் பண்ணியிருக்காங்க கர்நாடகாவிலேருந்து. கடைசியாக வந்து எல்லாரையும் வேனில் ஏற்றுனாங்கல்ல, அப்போ vellai ravi சட்டையில் ஒரு சின்ன அழுக்கு கூட இல்லை, அப்படியே பியூராக வந்து வண்டியில் ஏறினா போதும்.
ஆமாம். Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் குற்றவியல் வழக்கறிஞர் திரு ஆர் எஸ் tamilvendan அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
அண்மையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலையை தொடர்ந்து நிறையா பேர் பேரோட வந்து பெயர்கள் வெளிவருது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, மறைந்து போன பல ரவுடிகளோட பெயர் போக போக வெளி வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க உயிர் இல்லாத போது, அதாவது அவங்க உயிரோடு இல்லாத போதுமே அவரோட பெயர்கள் வந்து வெளிவர இந்த பட்சத்தில் முக்கியமான ஒரு நபரை நான் பேசணும்னு நினைக்கிறேன். அது யார் அப்படின்னா vellai ravi. So vellai ravi அவரோட பெயர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலையில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பேர் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படி எந்த அளவுக்கான ஒரு கட்டமைப்பினை அவர் வச்சிருந்தார்?
vellai ravi அவர் வந்து பேசிக்காக பார்த்தா பர்மா ரிட்டன். நிறைய பேர் அங்கே பிவி காலனி பகுதியில் பார்த்தீங்கன்னா பர்மாவிலேருந்து வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி ஒருத்தர் தான் vellai ravi. ரொம்ப வெள்ளையாக இருந்ததுனாலே vellai ravi. ஏன்னா பல ரவி இருப்பாங்க.
ம்
ரவி பேர் ரவி, செந்தில், குமார், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ வெள்ளை இவர் இவர் ஐகான் பண்ணுறது வெள்ளையாக இருந்துட்டு vellai ravi, ரொம்ப அழகான தோற்றம், பதிமூணு கொலை, ஏழு கொலை ப்ரூட்டலாக இவரே இறங்கி செஞ்சது. பாக்கி கொலையெல்லாம் அசம்பிள்டாக செஞ்சது இவர் vellai ravi. ஜெமினி படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஜெமினி தேஜா.
ஆமாம்.
அதே மாதிரி தான் இவரோட இந்த ஜெமினி படமே இவங்களோட கதையை தான் வழியில் வந்துச்சு. அப்போ வெள்ளை ரவிக்கு ஈக்குவல் டஃப்பாக இருந்தது யாருன்னா சே ராஜேந்திரன், அதான் சேரா.
ம்
அவர் தான் வடசென்னையில் பெரிய டானாக இருந்தது. அவர் ஆக்சுவலாக காவல்துறையில் வேலை பார்த்தவர். அப்போ ரவுடிகள் பின்புலம் இருக்குன்னு சொல்லிட்டு அவரை வந்து காவல்துறையிலேருந்து டெர்மினேட் பண்ணுறாங்க.
சரி.
அப்போ vellai ravi பார்த்திங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா டைஃப் இருக்குல்ல, அதில் இருக்காப்புல. இடதுசாரி சிந்தனை நிறையா பேசக்கூடியவராக இருந்தார்.
ம்.
சித்தாந்தம், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம். ஏன்னா ஒரு பர்மாவிலேருந்து வந்த அகதிகள் மாதிரி தானே கிட்டத்தட்ட.
ஆமாம்
அப்போ அவங்களுக்கு அந்த வழிகள் தெரியும், ஏழை எளியவங்களோட வழிகள், அவங்களோட குரலாக இருக்கார். நிறைய அடிதடி, சின்ன சின்ன அடிதடி இப்படி இருக்கக்குள்ள டைஃபில் வந்து அதுமாரி கேரக்டரேஷன் வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு கம்யூனிசத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு அங்கம்.
ஆமாம்.
அதனால் இல்லை உங்களுக்கு இது செட் ஆகாது, நீங்கள் இதுலேருந்து வெளியாகிடுங்க அப்படின்ற சூழல் வருது. அப்போ அந்த ஏரியாவில் பெஞ்சமின் அப்படிங்கிறவர் தான் பெரிய ரவுடியாக இருந்தவர் பெஞ்சமின். அப்போ பெஞ்சமின் என்ன செய்கிறாரு, வெள்ளை ரவியை சேர்த்துக்கிறார். வெறும் ரவி தான், வெள்ளை ரவியை சொல்கிறேன் பின்னாடி எப்படி வந்து சேர்ந்தாருன்னு.
சரி.
பெஞ்சமினோட இவர் சேர்ந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சு தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பெஞ்சமின் டீமுக்கும் சேரா டீமுக்கும் டேர் எகைன், ரெண்டு பேரும் வேறு வேறு சமூகம் வேறு. சேரா இப்போ ஆக்சுவலாக இங்கே இல்லை, மெட்ராஸில் இல்லை, உயிரோடு தான் இருக்கார். சிவகங்கை பக்கம் வந்து பெரிய லெவலில் விவசாய இடம்லாம் வாங்கிட்டு அங்கே போய் செட்டில் ஆகிட்டார். சேரா வந்து தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர், முக்குளத்தூர் சமுதாயத்தை சார்ந்தவர்.
சரி.
அவர் அங்கே போய் செட்டில் ஆகிட்டார். அப்போ அந்த சேரா அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வட்டிக்கு பணம் விடுறது இந்த மாதிரி தொழில் அங்கே செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் கோயம்பேட்டில் கூட அந்த தொழிலை செய்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குமான பெஞ்சமின் டீமுக்கும் சேரா டீமுக்கும் பெரிய ஒரு மோதல் இருந்தது. ஆக்சுவலாக சேரா வந்து போலீஸில் இருந்தவர் தான். அவர் தன்னோட சித்தப்பாவால் ஈர்க்கப்பட்டு, அவங்க சித்தப்பா பேர் சுப்பையா, அவர் ஒரு பெரிய டானு. அவரோட கேரக்டர் ஈர்க்கப்பட்டு இவர் வந்து அவங்க சித்தப்பாவோட ஜேர்னி பண்ணக்குள்ள தான் போலீஸ் வந்து வேலையை விட்டு நீக்கிறாங்க. அப்போ அவங்க சித்தப்பா வந்து உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. மருத்துவமனையில் சேர்த்துருக்கக்குள்ள அவங்க சித்தப்பாவை போடணும், போட்டால் தான் நம்ம யாருன்னு பெரிய ஆளாக வர முடியுன்ற கோணத்தை vellai ravi கையில் எடுக்கிறாரு. சேராவுடைய ஆட்கள் ஃபுல்லாக பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இதுபோல் போலீஸும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. யாருக்கு? அவங்க சித்தப்பாவுக்கு. ஏன்னா அவர் பெரிய ஆள், எப்படி இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் ஏற்படுங்கிற ஒரு நம்பிக்கையில் போலீஸும் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்போ வெள்ளை ரவியை பெருசாக யாருக்கும் தெரியல. ஏன்னா பெஞ்சமின் கூட இருக்கார் அவ்வளவுதான், ஆனால் முக்கிய கதாபாத்திரமாக ஆகலை.
ம்.
அப்போ நிறைய பழம்லாம் வாங்கிட்டு ஒரு பெரிய பையில் பார்க்கக்குள்ள போலீஸ் வந்து விட முடியாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் நான் வேறு நோயாளியை பார்க்க போகிறேன் அப்படின்னு போலீஸும் விட்டுறாங்க. சேரா டீமும் பெருசாக எடுத்துக்கல, யாரோ பழம் பண்ணி பார்க்க போகிறாங்கன்னு. அப்போ போயிட்டு கத்தி எடுத்து போட்டு இப்போ மருத்துவமனையிலே வச்சு க்ளோஸ் பண்ணுறாரு. க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியாகிடுறாரு அவர். கர க பவர் ஷடவுன் பவர் ஷடவுன் பண்ணிட்டு வெளியாகிடுறாங்க. வெளியானோடனே எப்படி இருந்தான் எப்படி இருந்தான் யார் யாருன்னு கேட்டப்ப hospital nurse, room boy, ward boy, doctor எல்லாருக்குள்ளே தான் போட்டது. அவங்க எல்லாருமே வெள்ளையாக இருந்தான் வெள்ளையாக இருந்தான் வெள்ளையாக இருந்தான்னு. அப்போ தான் vellai ravi அப்படின்னு இவர் தான் வெள்ளையாக இருந்தது. செ செம வெள்ளை.
சரி.
வெள்ளையில் வெள்ளை சரியான கலரு இந்த மாதிரி பொட்டு, நான் கொஞ்சம் இப்படி வச்சுருக்கேன், அவர் கொஞ்சம் ரவுண்டாக இந்த பொட்டு சைட் போட்டு வச்சுருப்பார்.
ம். ம்.
அவரோட ஃபோட்டோஸ்லாம் இருக்குது. அப்போ வெள்ளையாக இருந்தாருன்னா vellai ravi அப்படின்னும் பயங்கரமான சேராவுக்கு கோவம். சித்தப்பா மேலே அவ்வளோ பாசம், சித்தப்பாவை போட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய இதுவாகவே பழிக்கு பழி போடணும்னு சொல்லி பெஞ்சமினை போட்டுறாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா பெஞ்சமின் சொல்லி தானே vellai ravi செஞ்சுருப்பான், பெஞ்சமினை போடணும்னு பெஞ்சமினை போட்டாங்க. பெஞ்சமினும் செத்துட்டாரு, அவங்க சித்தப்பா சுப்பையாவும் செத்துட்டாரு. சித்தப்பா சுப்பையா தரப்பில் சேரா பவர் ஆகுறாரு, இவங்க தரப்பில் பெஞ்சமின் இல்லை vellai ravi பவர் ஆகுறாரு.
ம்.
ரெண்டு டீமு ரெண்டு டீம் இப்போ ஜெமினி தேஜா ரெண்டு பேரும் உருவாயிட்டாங்க.
ஆமா.
ரெண்டு பேரும் உருவாகணும்னா பெரிய தலைவலி ஆகிட்டு போலீஸுக்கு. ஏன்னா மாறி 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 வந்து தலைவலி ஆகிக்கிட்டே இருக்குது.
கேங் வார்.
கேங் வார் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இப்படியா போயிட்டுருக்கு.
ம்.
அப்போ வந்து மாறி மாறி பிரச்சனை ஆகிட்டு ரெண்டே நாளில் டபுள் மர்டர் நடக்குது. ரெண்டு டீமுக்குள்ளே மாறி மாறி வெறி கொண்டு மர்டர் நடந்தோன்னா போலீஸுக்கு ஒன்றுமே பண்ண முடியல.
ம்.
அப்போ அவர் இப்போ சகில் அக்தர் ஒரு பேர், அந்த ஜெமினி படத்தில் ஒரு போலீஸ் வருவார் தெரியுங்களா, அந்த கேரக்டர் தான் இந்த கேரக்டர்.
ஆமா.
இதெல்லாம் real, but Gemini is a real, it's a real. Shakil Akhtar என்ன செய்கிறாரு, ரெண்டு டீமையும் கூப்பிட்டு இங்கே வா, ரெண்டு பேரும் மாறி மாறி செத்தது போதும், இங்கே வா அமைதியாக இருக்கலாம், ஒன்று மணி போகலாம், ஒருத்தனை ஒருத்தன் போனது போட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இளநீரில் ரெண்டு ஸ்டா போட்டு ஒரு ஸ்டா சேராவையும் இன்னொரு ஸ்டா வெள்ளை ரவியும் குடிக்க வைக்கிறாங்க.
ம்.
குடித்து சமாதானமாக போங்க அப்படின்னு போயிடுறாங்க. சரின்ட்டு ஒரு வேறு வழி இல்லை. போலீஸ் வந்து இதுக்கு மேலே போலீஸ் வந்து டைட் பண்ணாக்க ஆ அடுத்த கட்டம் அதை நோக்கி பயணிக்கும்.
என்கவுண்டர் தான்.
ஏன்னா அந்த நேரம் பயங்கர என்கவுண்டர் சீசன் அது.
ம், ம், ம்.
அதனால் சரி வேறு வழி இல்லாமல் ஓரளவுக்கு சமாதானமாகிற மாதிரி ஆயிடுறாங்க. ஆனால் போய் இருந்தாங்களான்னா இல்லை, காம்ப்ரமைஸ் பேசிட்டு போனாங்க இல்லையா, அது மாத கணக்கெல்லாம் இல்லை, அன்றைக்கி நைட்டே மர்டரு. அப்போ ரொம்ப பிரச்சனை ஆகிட்டு. ஆனால் சே போலீஸ் டைட் பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு வெள்ளை ரவிக்கு.
சரி.
அப்போ vellai ravi அப்ஸ்காண்ட் ஆகுறாரு.
ம்.
ஆனால் சேராவுக்கு சமூக பாதுகாப்பு, அரசியல் பாதுகாப்பு, போலீஸில் இருந்தார்ல, அப்போ வந்து போலீஸில் சில கனெக்டிவிட்டி இருக்கும்னா போலீஸ்லேருந்து டெர்மினேட் ஆன ஆள் தானே.
ஆமா. கண்டிப்பா.
அதனால் சேரா ஓரளவு சேஃப்டி சூன் சேஃப்டி சூனுக்கு வந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாப்புல.
தெரியும். அதாவது அந்த நேக்கு போக்கு தெரியும்னுவாங்கல்ல.
ஆமாம்.
ம்.
அப்போ என்ன செய்கிறாப்புல, சேரா வந்து அன்றைக்கி நைட்டு மதுரை சைடு போய் செட்டில் ஆகிடுறேன், நான் இனிமேல் இங்கே இல்லை, சீனில் இல்லை அப்படின்ற சொல்கிற வெள்ளை ரவிக்கு போகிறதுக்கு இடம் இல்லை.
ம். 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 சரி.
ஏன்னா அவர் இங்கேயே இருந்தவர், எங்கே போகிறது?
ம். ஏற்கனவே அகதியா வந்தவருங்கிற பட்சத்தில வேற எங்கேயும் போ முடியாது.
ஆமாம், வேறு எங்கேயும் போகிறதுக்கு ஒன்றும் இடம்லாம் இல்லை இவருக்கு.
ம்.
அப்போ வெள்ளை ரவிக்கு வந்து vellai ravi வந்து அப்ஸ்காண்ட் ஆகிற ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு, ஓடி ஒளிகிற ஒரு நிலை ஆகி போகுது.
சரி.
அப்போ vellai ravi என்ன செய்கிறாப்புல, லாஸ்ட் வெள்ளை ரவியோட மினிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரோஸ் கலரு திருநங்கை போல் பக்காவாக அவ்வளோ அழகாக ஒரு லேடிஸ் மாதிரி வேஷம் போட்டு வந்து ஆட்டோவில் வந்து பழைய கமிஷனர் ஆஃபீஸில் வந்து இங்கே இதில் இருக்குது, எக்மோரில் இருக்குது, பழைய கமிஷனர் ஆஃபீஸ் வர்றாரு.
ம். சரி.
யாரையாவது பிடிச்ச லிங்க் பண்ணிடலாங்கிற ஒரு மென்டாலிட்டியில் கூட வந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அங்கே சூழ்நிலை எதுவும் சரியாக இல்லை. அப்போ அவருக்கு தெரிஞ்ச சில போலீஸ்காரவங்களை கூப்பிட்டு, அப்போ வந்து பேஜர் தான், செல்ஃபோன் கிடையாது, எதிர்த்தாப்புல தான் நிற்கிறேன் வாங்க வாங்கன்னா போலீஸ்காரவங்க தெரிஞ்சவங்க தான்.
ம். ஆமா.
போய் பார்த்தா நான் தான்னொன்னே என்னென்ன அப்படின்னோடனே இது மாதிரி சுச்சுவேஷன் இல்லை இல்லை இங்கே உள்ள சமாதானத்துக்கே வேலை இல்லை, போடுற கண்டிஷன்லாம் போலீஸ் டைட் ஆகிட்டாங்க, நீ வெளியாகிடணுன்னா ஆட்டோவில் ஏறி அவர் போயிடுறாரு.
ம். ம். சரி.
அப்போ vellai ravi கடைசாக பேசின டைலாக் வந்து, எனக்கு எப்போ வேணால் என்ன வேணால் ஆயிடலான்னு தெரிஞ்சு போச்சு, அவங்களெல்லாம் கடைசாக பார்க்கணுன்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறார்.
ம்.
பார்த்துட்டு இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான். அங்கே ஒன்றும் அமைதி பேச்சுவார்த்தை ஏற்றலை.
ம்.
ஆனால் இதில் இன்னொன்று என்னென்னா, பெங்களூரில் ராய்ச்சூர் அப்படிங்கிற ஊரில் இவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
சரி.
யார்? வெள்ளை vellai ravi.
Nellai Ravi.
சென்னையும் பெங்களூருமா தான் வாழ்ந்திருக்காரு. ஏன்னா ராய் லவ் மேரேஜ். அப்புறமா தான் இவர் ரவுடிலாம் தெரிஞ்சு அப்புறம் அவங்க க கைட்டிக்கு நினச்சப்பெல்லாம் இவர் விட முடியல. இவரை இவர் எதிர்த்து அவங்களால என்ன பண்ண முடியும் ராய்ச்சூர் பெங்களூரில். அப்போ இவர் என்ன செய்கிறாருன்னா, மதச்சார்பற்ற ஜனதா தள எம்எல்ஏ வெங்கடாச்சலத்தை இவர் கிட்னாப் பண்ணியிருக்காப்புல கர்நாடகாவிலேருந்து.
சூப்பர். ம்.
ஆமாம், ஹைலைட் இதுதான்.
பெரிய விஷயம் இல்லைண்ணே.
ஒரு எம்எல்ஏவை மதச்சார்பற்ற ஜனதா தள எம்எல்ஏவை கர்நாடகாவிலேருந்து கடத்தி வச்சு ஒரு பண்ணியிருக்காப்புல. அடுத்து அப்போ தான் ஜாங்கிண்டோட என்ட்ரி.
ம்.
ஜாங்கிண்ட் என்ட்ரி ஆனோடனே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று சுதர்சன் ஒரு எம்எல்ஏ கொலை செய்யப்பட்டார் தெரியுமா, கும்மிடிப்பூண்டி பவாரியா கொள்ளையர்களை, அவரையெல்லாம் போய் அடிச்சுட்டு வந்தவர் தான் ஜாங்கிண்டு.
ஆமாம். ம். தெரியும் தெரியும். ம்.
அதை வச்சு கூட ஒரு படம் வந்துச்சு, தீரன் அதிகாரம்.
ஆமாம், தீரன் அத்தியாயம் ஒன்று.
ஆமாம், தீரன் அதிகாரமா. அதை விட்டு ஜாங்கிண்டோட என்ட்ரி.
ம்.
ஜாங்கிண்டோட என்ட்ரியை வந்து அவர் அசைன்மெண்ட் வந்து வெள்ளை ரவியை வந்து போடணுங்கிற ஒரு அசைன்மெண்ட் அவர் கண்டிப்பாக அவரும் முடிவெடுக்கிறாரு, அரசும் முடிவெடுக்குது. அப்போ vellai ravi எங்கன்னு பார்த்தா ஓசூரில் இருக்காப்புல அப்படின்ற தகவல் உங்களுக்கு வந்து வருது.
ம்.
ஓசூரில் ஓசூரில் அப்போ ஓசூர்லேயே வச்சு போடணும் அப்படிங்கிற உள்ள ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
ம். சரி.
அதில் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன்.
ம்.
ஓசூரில் வந்து ஹைவேல வந்து வர்ற வரையும் போலீஸ் ரெக்கார்டு தான் இது. இது எது ஃபேக்ட்டு எது எது நமக்கு தெரியாது.
இது ஃபேக்கு?
ஆஸ் பர் போலீஸ் ரெக்கார்டு தான் இருக்குது, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ ஹைவேல வந்து வர்றாங்க. அப்போ பாகலூர்னு ஒரு இடம் இருக்குது ஓசூர்லேருந்து.
ஆமாம்.
அது அப்படியே ஷார்ட்டாக பே பெங்களூருக்கு போகிற ரூட்டு.
ம்.
அதில் இவர் எடுக்கக்குள்ளே லைவில் போய் ஒரு அவர் ஒரு vellai ravi வந்து ஒரு பாம்பு அடிக்கிறதாகவும் காவல்துறை பதிலுக்கு ஃபைட் பண்ணதில் vellai ravi சம்பவ இடத்துல இறந்து போகிறார்.
ம்.
வெள்ளை ரவியோட போலீஸ் ரெக்கார்டு. இதில் vellai ravi வந்து ஹைலைட்டாக செஞ்சது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஜெயில் கலவரம். அது ரொம்ப பய பயங்கரமான கலவரம், சென்னை சிறை கலவரம்.
சரி.
அதுக்கு பிறகு தான் புழலுக்கு போச்சு ஜெயிலு தொண்ணூற்றி ஏழில்.
ஆமாம்.
அப்போ அதில் ஜெயக்குமார்னு சொல்லி ஒரு யங் ஜெயிலரை வந்து இவங்க வந்து உயிரோடு எரிச்சு கொள்கிறாங்க ஜெயிலுக்குள்ளே.
ம்.
அதில் வெள்ளை ரவிக்கு முக்கிய பங்கு உண்டு. எப்படின்னா சாப்பாடு சரியில்லை.
ம்.
உதாரணம் சொல்லப்போனால் பாக்ஸர் வடிவேலு, அது ஒரு பெரிய கேரக்டர், அவர் ஒரு பெரிய கேரக்டர்.
ஆமாம். அவரை தனியாக பேசுவானே, அவர் வேறு மாதிரியான ஒரு ஆள்.
அதை நான் வேறு மாதிரி பேசி தரேன்.
ம்.
பாக்ஸர் வடிவேலுக்கு வந்து டிசென்ட்ரி ஓவராக போய் ஜிஹெச்சில் போய் அட்மிட் ஆகி இறந்து போகிறார்.
ஆமாம்.
அப்போ ஜெயக்குமார் வந்து என்ன செய்கிறாருன்னா, அரிசியில் எதுவும் பாய்சன் இருக்கா, இல்லை அரிசி குவாலிட்டி இல்லைன்னு ஒரு குத்தூசி இருக்கும் தெரியுங்களா, குத்தி குத்தி இழுப்பாங்க, அதில் அரிசி கொஞ்சம் வரும்.
ஆமாம். எடுத்து அரிசி விழும்.
அதை எடுத்து எடுத்து பார்த்துட்டு வரக்குள்ள அப்போ தான் ஜெயில் கலவரம். அதை வச்சு விருமாண்டி படம் வந்துச்சு.
ஆமாம்.
அதை பியூர்லி இந்த இந்த கதையை வச்சு எடுத்தது, செட்டு அப்படியே போட்டு எடுத்தது. அப்போ வந்து அந்த ஜெயக்குமார் இருக்கிற அதிகாரியை வந்து எரிச்சா கொள்கிறாங்க.
ம்.
பெரிய கலவரம், சாதாரண கலவரம் இல்லை. அதான் அந்த தாடை கடையெல்லாம் போலீஸுக்கு இங்கே இருந்தது சில பேருக்கு பல்லு பல்லு செட்டோட. அதே அளவுக்கு சிறை கைதிக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அடிச்சு ரெண்டு பக்கம் மாறி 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 ஓடினப்ப அப்போ அதில் தான் அந்த ஜெயக்குமாருங்கிற ஜெயிலர் வந்து கொளுத்தப்படுகிறார். கொளுத்தி அதாவது சாப்பாடு சமையலறையிலிருந்து செக் பண்ண உள்ள கெரசின் எடுத்து ஊற்றுனது வெள்ளை vellai ravi.
ஆமாம்.
அதில் அவர் எரித்து கொலை செய்யப்படுகிறார். போலீஸ் ரெக்கார்டு அப்படி தான் சொல்லுது. அதில் தான் போலீஸ் ரொம்ப டெம்ட் ஆகிட்டாங்க. இப்போ இந்த கிட்னாப்னால மட்டும் என்கவுண்டர் பண்ணிடல ஜாங்கின்ட்டு, இந்த இதுவும் முக்கியமான காரணமாக இருந்தது. ஆனால் சுற்றி சுற்றி போடக்குள்ள வெள்ளை ரவிக்கு உள்ளே ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ம்.
இந்த vellai ravi உன்னை வந்து ஜெயிலே போடுறதுக்கான அசைன்மெண்ட்டும் ரெடி ஆகிட்டு, அந்த விருமாண்டி படத்தில் சொல்லுவாங்கல்ல, உன்னை போடவும் போகிறாங்க ஜாக்கிரதையாக இருந்தப்ப எல்லா செல்லையும் திறந்து பார்க்குறாங்க, vellai ravi மட்டும் இல்லவே இல்லை, ஒரு செல்லை கூட இல்லை.
ஆமாம்.
கடைசியாக பார்த்தா vellai ravi ஒரு டாய்லெட்டுக்குள்ளே போய் லாக் பண்ணி இருந்துட்டாப்புல, நம்மளை தான் போட போகிறாங்கன்னு. கடைசியாக வந்து எல்லாரையும் வேனில் ஏற்றுனாங்கல்ல, அப்போ vellai ravi சட்டையில் ஒரு சின்ன அழுக்கு கூட இல்லை, அப்படியே பியூராக வந்து வண்டியில் ஏறினாப்புல.
ஆமாம். ம்.
அந்த சம்பவத்திலே இவர் வந்து இல்லாத அளவுக்கு இவருடைய விஷயம் இருந்துச்சு. அந்த அட்டாக்கு பூரா பார்த்தீங்கன்னா கத்தி கிடையாது, உள்ள அலுமினிய தட்டு இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே நெளிச்சு கத்தி ஆக்குனாங்க. அப்போ அந்த கலவரம் பார்த்தீங்கன்னா அந்த அலுமினிய தட்டு, குத்தூசி இதுதான் பயன்படுத்தப்பட்டு அந்த கலவரம் நடந்துச்சு. பெரிய கலவரம் நடந்துச்சு. அதில் vellai ravi பேர் வந்து பெரிய லெவலில் பூமாச்சு. அந்த கலவரம் அந்த கலவரமும் ஒரு காரணம் அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டதுக்கு.
ம்.
போலீஸே பார்த்தீங்கன்னா இருபது பேருக்கு மேலே ரொம்ப கொடூர தாக்குதலுக்கு ஆளாக இருந்தாங்க. அக்யூஸ் தரப்புலையும் நிறையா பேர் தாக்குதலுக்கு ஆளாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் புழலில் வந்து ரெண்டாக பிரித்தாங்க. தண்டனை கைதி தனியாகவும் விசாரணை கைதி தனியாகவும். அந்த கலைஞர் தான் அந்த ஜெயிலை கட்டினது.
சரிண்ணே.
ரெண்டாக பிரித்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணது தான்.
ம்.
எனிஹாவ் vellai ravi என்பவர் ஒரு வெளி பர்மாவிலேருந்து இங்கே வந்த ஒரு தமிழனாக இருந்தும் ஒரு வடசென்னையுடைய தாதா லிஸ்ட்டில் ஒரு மிகப்பெரிய தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்தார் என்பது மறுக்க முடியாத உண்மை.
இப்போ நான் இதில் எனக்கு ஒரு ரீசெண்டாக பயங்கரமான ஒரு டவுட் வந்தது. என்ன அப்படின்னா, நம்ம பார்த்துருப்போம் இன் ரீசெண்ட் டேஸ் நிறைய இடங்களில் வந்து படுகொலை, கொலை செய்யப்பட்டார், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படிச்சிருப்போம். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கஞ்சா போதையில் கலவரம், இல்லைனா வந்து குடி போதையில் தகராறு, போதையில் ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டனர், இது மாதிரியான விஷயங்கள்லாம் படிச்சிருப்போம். ஆனால் நம்ம பேசக்கூடிய எவ்வளோ பேர், அயோத்தி குப்பம் வீரமணியாக இருக்கட்டும், பாக்ஸர் வடிவேலாக இருக்கட்டும், வெள்ளை ரவியாக இருக்கட்டும், கேட் ராஜேந்திரனாக இருக்கட்டும், இவங்களோட கதைகள்லாம் எடுத்து பார்க்கும்போது இவங்க யாருமே போதையை போட்டு ஒரு விஷயம் பண்ணதாகவே இல்லைண்ணே. அதாவது இப்போ இருக்கிறவங்கள ரவுடின்னு பார்த்தா அப்போ இருக்கிறவங்கள எப்படின்னு பார்க்குறது?
வரிச்சூர் செல்வத்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும்னு தெரில, அவரோட இன்டர்வியூஸ் கூட பாருங்கள்.
ம். பார்த்துருக்கேன்.
எந்த ஒரு கெட்ட பழக்கமே அவர்கிட்ட கிடையாது. தண்ணி, பீடி, சிகரெட் சாப்பிட்றது தவிர எந்த கெட்ட பழக்கம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய ரவுடிகள் யாருக்கும் எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. குறிப்பாக தண்ணி அடிக்க மாட்டாங்க. காரணம் அந்த அலர்ட்னஸ் குறைங்கிறதுக்காக. நம்ம எப்பயுமே அலர்ட்டாக இருக்கணும். எவ்ரி எனி டைம் உங்களுக்கு ரெஸ்ட்டுங்கிறதே கிடையாது. இல்லை அவங்க ஓய்வுன்னு என்ன இருக்கு, ஓய்வாக இருக்க முடியாது. ஓய்வாக இருந்தால் தான் போட்டுருவாங்களே. இந்த நான் சொல்கிற எந்த இந்த கேங்ஸ்டர் யாருக்குமே கெட்ட பழக்கம் கிடையாது. அதுமாரி நீங்கள் என்ன பார்த்தீங்க, வப்பாட்டி வச்சிருந்த ரவுடிகளை போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஈஸியாக அடிச்சிருப்பாங்க வப்பாட்டி வச்சிருந்தவங்கள. வப்பாட்டிங்கிறது கலோக்கியல் லாங்குவேஜ். உங்களுக்கு என்ன
அதாவது இரண்டாம் மனைவி, மூன்றாம் மனைவி.
illegal intimacy whatever it is அது வச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
பெண்கள் விஷயத்தில் பர்ஃபெக்டாக இருப்பாங்க ரவுடிஸ். அந்த ஒரு விஷயம். தண்ணி அடிக்க மாட்டாங்க, நிலை தடுமாறி இருக்க மாட்டாங்க. அது மாதிரி ரவுடிகளுக்கு சீக்கு வந்ததே நான் பார்த்ததே இல்லை. ஜுரம், காய்ச்சல் இருந்தால் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, சர்ஜரி, இது எதுவுமே இருக்காது. ஃபிட்டாக வச்சுக்கோங்க உடம்பு. கெட்ட பழக்கம் இருந்தால் தானே இதெல்லாம் வரப்போகுது. காலையில் நாலு மணிக்கு எல்லாருமே எழும்பிடுவாங்க. எழும்பி வாக்கிங் போகிறது, உடம்பை பிரிஸ்காக வச்சுக்கிறது. அதாவது ரவுடிகள்லாம் பத்து பேர் இருந்து தான் ரவுடிசம் பண்ணணுங்கிறதுலாம் இல்லை. அது படத்தில் தான். அது ரியலாகவே ரவுடியெல்லாம் உண்டிக்கு உண்டி இல்லை.
மூணு நாலு பேர் கூட சண்டை செய்வாங்க. வெள்ளை ரவியெல்லாம் அந்த கிரைட்டீரியா தான். ஓடவெல்லாம் சண்டை செய்கிறது, நின்று ஃபைட் பண்ணுறது, எவ்வளோ தூரம் போதோ அவ்வளோ தூரம் சண்டை போடுறது. காரணம் அவங்களோட தனி மனித ஃபிட்னஸ் தான் காரணம். இப்போ வர்றதெல்லாம் ரவுடிசமே கிடையாது. இப்போ இருக்கிறதெல்லாம் ஸோ இப்போ உள்ள இளைஞர்கள் பண்ணுறது வேறு. கஞ்சா இழுத்துப்புட்டு இதை போகிறா ஃபேமிலியாக உள்ளவங்களை அடிக்கிறதும், அப்ராணி சப்ராணி அடிக்கிறதும், இதெல்லாம் ரவுடிசம். அப்போ இருந்த ரவுடிசங்கிறது வேறு மாதிரி மாடரேட்டாக இருந்துச்சு. ஒரு போலீஸ் கூப்பிட்டு ரெண்டு பெரிய கேங்ஸ்டரை ஒரு இளநியில் ஸ்டாப் போட்டு பஞ்சாயத்து பேசணும்னு என்ன இருக்குது சொல்லுங்கள்? காரணம் என்ன? கொல்லக்கூடாது இவங்களை, நல்லா இருக்கட்டும், சேர்ந்து வாழட்டும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு தானே.
ம். கண்டிப்பாண்ணே.
அதை ஜெமினியில் அழகாக எடுத்திருப்பாங்க.
ஆமாம், தேஜா விசஸ் செம் ஜெமினி அப்படின்ற மாதிரி.
தேஜா வர்சஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து போ அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு வந்து இவன் ஜெமினி சேர்ந்து போ அப்புறம் தேஜா பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான்.
ம்.
அதுதான் ரியல் ஃபேக்டர். அதுதான் வேறு வழியே இல்லைங்க. தான் போலீஸும் கென் எடுக்கிறாங்க. நான் கென் எடுத்து யாரையும் சுடணும்னு யாரும் விரும்புறதில்லை.
கண்டிப்பாண்ணே.
வேறு வழி இல்லை, இதுக்கு மேலே உங்களை ஆப்ஷன் வைக்க முடியாது அப்படின்னா போய் அவர் எவ்வளோ பெரிய ஆள் அங்கே கிட்னாப் பண்ணுறாப்புல.
ம்.
இது போலீஸ் ரெக்கார்டில் உள்ளது. கல்யாணம் பண்ணது அங்கே பெங்களூர் மெட்ராஸ்மா தான் இருந்தார் அவர். பட் இங்கே அவருக்கு இருக்கிறதுக்கான சூழல் உருவாகலை. சேரா பொறுத்தவரையிலும் இன்றைக்கி வந்து அவர் மதுரை போய் சிவகங்கை பக்கம் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க அவங்களும் நிறைய பேர் இழந்துட்டாங்க, பையனை வரையும் இழந்துட்டாங்க. அது இழப்புகள் அதிகமாகிடும் ரவுடிஸ் வாழ்க்கையில்.
நிம்மதி இல்லாத வாழ்க்கையாயிடும்.
நிம்மதி போயிடும். நிம்மதிங்கிறதே பேச்சுக்கே இடம் இல்லை. அதுக்கான அதுக்கான கேப்புக்கே இங்கே வேலை கிடையாது. vellai ravi பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இருக்க முடியாதுங்கிறப்ப தான் லேடிஸ் கெட்டப்பெல்லாம் போட்டு வெளியாகலான்னு பார்த்தது.
ம்.
ஆனால் அந்த சூழ்நிலை அது கை கொடுக்கவே இல்லை.
இப்போ நான் இந்த தொழில் யாருக்கிட்ட கற்றுக்குறோம், அந்த தொழில் நேக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட படுகொலை நடந்தது. இதுக்கு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேரோட பெயர்கள் அடிபட்டது. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா நம்ம இன்டர்வியூலேயே பேசியிருப்போம். ஒரு பக்கம் மயிலை சிவகுமார் அப்படிங்கிற பேர் வரும். காரணம் என்னென்னா அதில் மலர்கொடி அப்படிங்கிற ஒருத்தவங்க தொடர்பில் இருக்காங்க, தோட்டம் சேகரோட மனைவி. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயிலை சிவகுமார், தோட்டம் சேகர் இவங்கள மாதிரியான ஒரு கேங்ஸ்டர்ஸோட நேம் வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சலி, அவங்கள எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு செட் ஆஃப் கேங்ஸ்டர்ஸ் வராங்க. இப்போ நம்ம வெள்ளை ரவியை பேசுறது காரணமே அண்மையில் கைதான அஸ்வத்தாமனோட தந்தையான நாகேந்திரன் வந்து vellai ravi கூட இருந்த ஒரு ஆள் தான். கிட்டத்தட்ட அவரோட பாணியிலும் தொழில் கற்றுக்கிட்டவர். அவர் ஜெயிலில் இருந்துகிட்டே தான் நாகேந்திரன் ஜொய் ஜெயிலில் இருந்துட்டு பல அசைன்மெண்ட்ஸை முடிச்சிருக்காரு அப்படின்னா யாருக்கிட்ட தொழில் கற்றுருக்கோங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும்ல.
இல்லை, ஆக்சுவலாக நாகேந்திரன் வந்து வெள்ளை ரவிக்கிட்ட இருந்தவர் தான்.
ம்.
அவர் வந்து அவங்க வந்து இங்கே பர்மா பஜார் இருக்கிற பீச் ஸ்டேஷன் அங்கே தான் அறிமுகமாகிறார்.
ஆமாண்ணே.
ஆக்சுவலாக நாகேந்திரன் ரவுடி ஆகலை. அவர் அவர் ஒரு பாக்ஸரு.
ம்.
பாக்ஸர் ஆகணுன்னு தான் ஒரு வாழ்க்கை கேரியர் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இவரோட அறிமுகம் கிடச்சி சேராவோட தங்கச்சி வந்து ஒரு பாலியல் அப்யூஸ்க்கு ஆயிடுறாங்க. அப்போ இவங்க பஞ்சாயத்து பேச போக்குள்ளே வரக்குள்ளே அங்கே தான் மர்டர் ஆகுது ஃபஸ்ட்டு.
ம்.
அதில் தான் நாகேந்திரன் பேர் சேர்க்கப்படுகிறது. அப்படியே அவர் வளர்றாரு. அப்புறம் vellai ravi போயிடுறார். ஆக்சுவலாக நாகேந்திரன் வெளியிலேருந்து இருபத்தி நாலு வருஷம் ஆகிட்டு. ஸ்டான்லி சண்முகம் மர்டர் ஆனிச்சு இல்லையா?
ஆமாம், ஒயின் ஷாப்பு மர்டர்.
ஆமாம். அதுக்கு பிறகு அவர் வெளியில் இல்லை. உள்ளே போனவர் அப்படியே பரோலில் மட்டும்தான் வெளியில் வெளியில் வந்து போகிறாரு.
ம்.
அவர் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டுருச்சு. ஆல்மோஸ்ட் லிவர் பாதிக்கப்பட்டிருக்கு. வேற ஒரு இன்டர்வியூவில் நான் பேசுகிறேன்.
கண்டிப்பாண்ணே. பெரிய பெரிய தியாகிகள், வீரர்கள் மட்டும் இல்லாமல் இது மாதிரியான ரவுடிகளும் இறந்தும் பேர் வாங்கியிருக்காங்கல்ல.
ஆமாம், இவங்களும் சமுதாயத்தில் தானே இருக்காங்க. இந்த சொசைட்டி எல்லாருக்குமானது தானே. ஆமாம், ஏன் அவங்க ரவுடி ஆனாங்கன்னு பார்க்கணும் நம்ம.
ஸோ பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம். அது அடுத்த நேர்காணலில் கண்டிப்பாக நம்ம பாக்ஸர் வடிவேல் அவரை பற்றி பேச நினைக்கிறேன். ரொம்ப நன்றிகள்.
நன்றி.